தமிழ் சினிமாவில் பேய் படங்களுக்கு தனி மவுசு உண்டு. இதன் காரணமாக காஞ்சனா, அரண்மனை, தில்லுக்கு துட்டு, பீட்சா போன்ற திரைப்படங்கள் அடுத்தடுத்த பாகங்களாக உருவாகி வருகின்றனர். காஞ்சனா திரைப்படம் இதுவரை மூன்று பாகங்களாக ரிலீஸ் ஆகியுள்ளது. அதேபோல் சந்தானம் நடித்த தில்லுக்கு துட்டு படம் இரண்டு பாகங்களாகவும், பீட்சா திரைப்படம் மூன்று பாகங்களாகவும் ரிலீஸ் ஆகி வரவேற்பை பெற்றன. அந்த வரிசையில் தமிழ் சினிமாவின் முதல் நான்காம் பாகம் திரைப்படமாக அரண்மனை திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. சுந்தர் சி இயக்கத்தில் இதற்கு முன்னர் ரிலீஸ் ஆன மூன்று பாகங்களும் வசூல் ரீதியாக மாபெரும் வெற்றியை ருசித்ததால் அதன் நான்காம் பாகத்தை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார் சுந்தர் சி. இந்த படத்தில் தமன்னா, ராசி கண்ணா ஆகியோர் ஹீரோயின்களாக நடித்துள்ளனர். ஹிப்ஹாப் ஆதி இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இந்த ஆண்டு புதுப்படங்கள் எதுவும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. அந்த ட்ரெண்டை அரண்மனை போர் திரைப்படம் தகர்த்தெறிந்துள்ளது. அந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் பட்டையை கிளப்பி வருகிறது. அதன்படி அரண்மனை போர் திரைப்படம் முதல் மூன்று நாட்களில் இந்திய அளவில் பத்தொன்பது புள்ளி எழுபத்தி ஐந்து கோடியும் உலக அளவில் இருபத்தி மூன்று கோடியும் வசூலித்து இருந்த நிலையில் தற்பொழுது அந்த படத்தின் நான்காம் நாள் வசூல் நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி அரண்மனை போர் திரைப்படம் நான்காம் நாளான நேற்று இந்தியாவில் மட்டும் மூன்று கோடி வசூலித்துள்ளது. இதன் மூலம் உலக அளவில் நான்கே நாட்களில் இருபத்தி ஐந்து கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்து சாதனை படைத்துள்ளது. ரஜினிகாந்த் நடிப்பில் இந்த ஆண்டு திரைக்கு வந்த லால் சலாம் திரைப்படம் நான்கு நாட்களில் வெறும் பதினோரு கோடி மட்டுமே வசூலித்த நிலையில் அரண்மனை போர் திரைப்படம் அதைவிட டபுள் மடங்கு வசூலித்து வாரி குவித்துள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.